அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணத்துல இந்த செய்தி, இப்போ அந்த குறைஷிகள் பொய்யா கருதுறாங்கிற செய்தி சஹீஹுல் புகாரில மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியா இருக்குது. நாம இதுல கடைசியா தெரிய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணத்தில் அல்லாஹ்வோடு உரையாடினார்கள். ஆனா அல்லாஹ் என்ன செய்யல, பார்க்கல. சில வழிகட்ட கூட்டங்கள் அல்லாஹ் என்ன செஞ்சாங்க, பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. அது தவறு. ரசூலுல்லாஹ் இரண்டு வில்லின் முனை அளவுக்கு நெருக்கமா வந்தாங்க வருது பாருங்க, அது யாரு? அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். நபிகள் நாயகம் அதை என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க, அது ஜிப்ரீல் தான். அவங்களுடைய இயற்கையான தோற்றத்தை, உண்மையான தோற்றத்துல நான் என்ன செய்தேன், அவர்களை பார்த்தேன். இப்ப அல்லாஹ்வோட அவங்க உரையாடினார்களே தவிர அவங்க யாரை பார்க்கவில்லை, அல்லாஹ்வை பார்க்கவில்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சஹீஹுல் புகாரில நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது செய்தியாக இருக்கிறது. மூன்று விஷயங்கள் யாரு வந்து சொல்றாங்களோ அவங்க அல்லாஹ்வின் மீது மிக பயங்கரமான பொய்யை, அபாண்டமான பொய்யை இட்டு கட்டி விட்டார்கள். அல்ல முதலாவது பொய் என்னன்னு சொன்னோம்னா, யாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தார்கள் என்று உனக்கு அறிவிக்கிறானோ அவன் பொய்யன் அப்படிங்கிறான். சொல்லிட்டு ஆதாரம் சொல்றான். குர்ஆன் வசனம் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், லா துதுரிகுல் அபுசார் வஹுவ யுதுரிகுல் அப்சார். மனித பார்வைகள் அல்லாஹ்வை அடையாது, அவன் எல்லா படைப்பினங்களின் பார்வைகளை கூட அடைவான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன், நம்ம எங்க பார்க்கிறோங்கிறது கூட யாருக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம பார்வை யார் அடையாது, அல்லாஹ்வே அடையாது. சொல்றது அண்ணா நூத்தி மூணாவது வசனம். அடுத்து அல்லாஹ் சொல்றான், எந்த மனுஷன் அல்லாஹ் பேசுறதா இருந்தாலும் சூரத்து ஷூராவுல ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் வந்து ஒன்று மஹி மூலமா பேசுவான், அல்லது பெரிய திரைக்கு அப்பால் இருந்து என்ன செய்வான், பேசுவான், அல்லது மலக்கு மூலமா என்ன செய்வான், அல்லாஹ் பேசுவான். வஹி இங்க சொல்லக்கூடியது வந்து உள்ளுணர்வு, உள்ளுணர்வு மூலமா அல்லாஹ் பேசுவான், அது திரைக்கு அப்பால் இருந்து பேசுவான், அது மலக்கு அனுப்பி என்ன செய்வான், வஹி அறிவிப்பான். இந்த மூணை தவிர அல்லாஹ்வை நேரடியா பார்த்து என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அப்போ மூசா நபிட்ட கூட அல்லாஹ் பேசினா இல்லையா, தூர்சினா மலையில, அது எதிர இப்படிதான் பேசினா, திரைக்கு அப்பா இருந்தா என்ன செஞ்சான், பேசினா. மூசா நபி அல்லாஹ் பார்க்க முடியல, அல்லாஹ் காட்டுன்னு சொன்ன உடனே அல்லாஹ் தன்னுடைய தஜல்லியத்தை தான் வெளிப்படுத்தினான். உடனே என்ன செஞ்சிட்டாரு, மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அந்த மலை பாரு சொன்ன மலை அல்லாஹ் காட்டினான், அந்த மலை துக்கு நூறாயிட்டு அந்த மூசா நபி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அப்போ மூசா நபி என்ன செய்றாங்க, நான் வந்து அல்லாஹ்ட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்ப லன் தரான்னு அந்த உலகத்துல யாரும் அல்லாஹ் பார்க்க முடியாது. அடுத்து நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க, உங்கள யாரும் மரணிப்பதற்கு முன்பாக யாரை பார்க்க முடியாது, அல்லாஹ் பார்க்க முடியாது. அதே போல இன்னொரு ஹதீஸ் வருகிறது, அபூதர் கேட்கிறாங்க, நீங்க அல்லாஹ்வை பார்த்தீங்களான்னு கேட்கும்போது நூறுன் ஒளி அண்ணா அராஹு, நான் எப்படி பார்க்க முடியும்? அல்லாஹ் ரசூலா ஒளின்னு சொல்வது எதை? அல்லாஹ்வுடைய திரை, ஹிஜாபுஹு நூர், அது பயங்கரமான ஒளி.
அந்த திரை தான் அல்லாஹ்வை பார்க்க முடியாத ஒரு தடுப்பான செய்து இருக்குது. அப்ப நான் அந்த அதை பார்க்கக்கூடிய சக்திலாம் யாருக்கும் கிடையாது, நபிகள் நாயகத்துக்கு இந்த உலகத்துல கிடையாது. ஆகிரத்துல என்ன செய்வாங்க? உஜூஹு யௌமைதின் நாதிரா, அந்நாளில் சில முகங்கள் மலர்ந்திருக்கும். இலா ரப்பிஹா நாதிரா, தன்னுடைய இறைவனை பார்த்து கொண்டிருக்கும்னு வருது. ஹதீஸ்கள்ல ஏராளமா மறுமையில பார்ப்போம்னு சொல்லி வருது. நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க, உங்கள யாரும் மௌத்தாவறதுக்கு முன்பாக யாரை பார்க்க முடியாது, அல்லாஹ் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த மேராஜ் பயணத்தில் நபிகள் நாயகம் அல்லாஹ்வோடு உரையாடினார்கள். அல்லாஹ் பல காட்சிகளை அத்தாட்சிகளை காட்டினான். அந்த அத்தாட்சிகள் அனைத்துமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. இதை நாம் என்ன செய்யணும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த மேராஜ் நமக்கு தொழுகையுடைய முக்கியத்துவம், அனுமதி பெறுவது, எப்படி நம்ம ஒருவர்கிட்ட பேச வேண்டும் என் போன்ற பல படிப்பினைகள் இதில் என்ன செய்யுது சம்பவத்தில் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நமக்கு மார்க்கமாக சொல்லி தந்தார்களோ அதை சரியாக நம்ப வேண்டும். இதில் அது அல்லாம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிதஅத்தான நம்பிக்கைகள், ரஜப்ல தான் ரசூலா ரஜப் இருபத்தி ஏழுல மேராஜ் போனாங்க நம்புறது, மேராஜுக்கு நோன்பு வைக்கிறது, மேராஜ் நோம்புலாம் மார்க்கத்தில் கிடையாது, அது பிதஅத்து. அதை செஞ்சா வழிகேடு. லுகர் தொழுகை நாலு ரக்காயத்து, அஞ்சா தொழுதா அல்ல அஞ்சுன்னு பாப்பானா அதான் தூக்கி நம்ம முகத்துல வீசி எறிவானா. அல்லாஹ் வந்து நமக்கு நாலு என்று விதியாக்கி விட்டால் நாளை தான் தொழ வேண்டும். மார்க்கத்துல புதுசா உண்டாக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது. அப்ப இந்த மேராஜ் நோன்பு என்று ஒன்று கிடையாது. அந்த நோன்பு நம்ம என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. பிதஅத்தான அன்றைக்கு ஸ்பெஷல் தொழுகையெல்லாம் என்ன செய்யாது, கிடையாது. அப்போ இந்த மேராஜ் தொடர்பான தவறான நம்பிக்கைகள், தவறான காரியங்கள் இவற்றையெல்லாம் நாம் தவிர்ந்து கொண்டு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எதை சொன்னார்களோ அந்த உண்மையை மட்டும் நம்பி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.